வணக்கம். அதிகாரம் எழுபத்தி ஏழு, படை மாட்சி. படையின் பெருமை என்பது பொருள். குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. உறுப்பு அமைந்து ஊறு அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. நால்வகை படைகளும் நிறைந்து போர்க்களத்தில் எழும் இடையூறுகளுக்கு அஞ்சாமல் தன் தலைவனுக்கு வெற்றி தேடித்தரும் படை நாடாள்பவருக்கு சிறந்த செல்வம். இன்று தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை, காலாட்படை. அன்று யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை அல்லது மறவர் படை. குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. உலைவிடத்து ஊறு அஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படைக்கு அல்லால் அரிது. களத்தில் போரில் பின்னடைவு ஏற்பட்டு துன்புற்றாலும் இடையூறுகளுக்கு அஞ்சாமை என்பது தொன்று தொட்டு பெருமையுடைய படைக்கு மட்டுமே இயலும். குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி மூன்று. ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். படைவீரன் சிறப்பே படையின் சிறப்பு. எலிப்பகை உவரி ஒலித்தக்கால் என்னாம். எலியாகிய பகை திரண்டு கடல் போல் ஒலித்தால் நாகத்திற்கு என்ன துன்பம் வரும்? நாகம் சீறினால் எலிப்படை அழிந்து போகும். உவரி எலிப்பகை நாகத்தை ஒன்றும் செய்ய முடியாது என்பது குறிப்பு. படைப்பெருக்கம் வெற்றியை தராது. எழுந்து நிற்கும் வலிமை மிக்க வீரனை குறித்தே போர் வெற்றி முடிவு செய்யப்படுகிறது என்பதை அழகிய உவமை வழி இக்குறள் விளக்குகிறது. குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி நான்கு. அழிவு இன்று அறைபோகாது ஆகி வழிவந்த வன்கண் அதுவே படை. படையின் இலக்கணம் பற்றி விவரிக்கிறது இக்குறள். போரில் அழிந்து போகாமல் பகைவரால் அழிக்க முடியாததாய் தொன்று தொட்டு வந்த அஞ்சாமையுடையது படை, வலிமை மிக்க படை ஆகும். குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. கூற்று உடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. கூடி சிதறாமல் ஆற்றல் மனவலிமை என்பது பொருள். கூற்றுவனே உடன்று மாறுபட்டு போருக்கு வந்தாலும் அதற்காக அஞ்சி சிதறி ஓடாமல் எதிர் நிற்கவல்ல ஆற்றல் மிக்கது படை ஆகும். குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி ஆறு. மறம் மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. வீரம், மானம், நல்வழியில் நன்னெறியில் நடத்தல், தலைவரின் நம்பிக்கையை பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் சிறந்த அரண் ஆகும்.
குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி ஏழு. தார் தாங்கிச் செல்வது தானை தலைவந்த போர்தாங்கும் தன்மை அறிந்து. தார் முன்படை, முன்னணிப்படை, முன்னே கொடியேந்திச் செல்லும் படை. தன்னை எதிர்த்த பகைவரை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு திட்டமிட்டு பகைவரின் முன்படை வரும் முன்பே நம் படை செல்ல வேண்டும். போரை எதிர்கொள்ளும் திறன் பற்றிய குறிப்பை தருகிறது இக்குறள். குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி எட்டு. அடல் தகையும் ஆற்றலும் இல் எனினும் தானை படைத்தகையால் பாடு பெறும். பகைவரை கொல்லும் தகுதியும் அவர் எதிர்வந்தால் பொறுத்து கொள்ளும் ஆற்றலும் இல்லை என்றாலும் சேனை தன் அணிவகுப்பால் படை அழகால் பெருமை பெறும். படையின் பெருக்கம் கண்டு பகைவர் அஞ்சுவர் என்பது குறிப்பு. படையழகாவது அலங்கரிக்கப்பட்ட தேர், யானை, குதிரை, கொடி, குடை, பல்லியம், காக்களம் முதலியவற்றுடன் அணிந்து தோன்றும் அழகு என்பது பரிமேலழகர் உரை தரும் விளக்கம் ஆகும். இன்று நாட்டிற்கான பாதுகாப்பை அந்நாடு வைத்திருக்கும் விமானங்கள், கப்பல்கள், நவீன போர் ஆயுதங்கள் வழி, அணிவகுப்பு வழி அண்டை நாடுகளுக்கு அறிவித்து கொண்டே இருப்பது போல. குறள் எண் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. படைப்பெருக்கத்தை போரில் அழியாமல் தக்க வைக்க வேண்டும். சிறுமை என்றால் படையின் அளவு குறைதல். படையின் அளவு குறைதல், தலைவனிடம் நீங்காத வெறுப்பு, படை வீரர்களுக்கு தேவையான பொருள் உதவி இல்லாமல் வாடுதல் ஆகியவை இல்லாத படை வெற்றி பெறும். எனவே இந்த மூன்றையும் படைகளுக்கு நடுவே இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது குறிப்பு. குறள் எண் எழுநூற்றி எழுபது. நிலைமக்கள் சால உடைத்து எனினும் தானை தலைமக்கள் இல் வழி இல். படை போர்த்திறன் அறிந்த பெரு வீரர்களை பெற்றிருந்தாலும் அப்படையை தலைமையேற்று நடத்தி செல்லத்தக்க தலைவரை பெறாவிட்டால் படைக்கு பெருமை இல்லை. அப்படை தன்னை எதிர்த்து வரும் பகைவர் படை முன்பு நிலைத்து நிற்க முடியாது. படைக்கு அனுபவம் மிக்க மறவர்கள், நிலைமக்கள் வேண்டும். படையை ஆள்வதற்கு நல்ல வீரனின் தலைமையும் வேண்டும்.
நிறைவாக வள்ளுவன் காலத்து படைமாட்சியை பற்றி விவரிக்கிறது படைமாட்சி என்னும் அதிகாரம். வெல்படை நாட்டை ஆள்வோர்க்கு ஆகச் சிறந்த செல்வம். படைக்கு அரண் வீரம், மானம், பெருமித நடை, தெளிவு. பகைவருக்கு துணை போகாத படை வேண்டும். படையின் பெருக்கம் மட்டுமன்று சிறந்த படை தலைமையும் வேண்டும் என்பன போன்ற செய்திகளை விளக்கி படை எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி வரையறைப்படுத்துகிறது படைமாட்சி என்னும் அதிகாரம்.